ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக தகவல் பத்தி பேச போறோம். ஸோ நம்மளோட சந்தேகத்துக்கான பதில் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக ரெடியா காத்துட்டு இருக்காரு. ஸோ இன்றைய கேள்வியோட நானும் ரெடியா இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். முருக வழிபாடு தொடர்பாக பல சந்தேகம் இருக்கு. குறிப்பா எனக்குமே அந்த சந்தேகம் இருக்கு சார். முருக வழிபாடு விரதம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வாரம் இருக்கணும்? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 48 நாளுன்றாங்க, சில பேர் வந்து 6 வாரம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க, சிலர் 7 வாரம்ன்றாங்க, 9 வாரங்கிறாங்க, 13 வாரங்கிறாங்க. எத்தனை வாரம் இருக்கணுன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை, பொதுவாகவே ஒருவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு சந்தேகம் இருந்தாலும், எவ்வளவு தான் சங்கோச்சம் இருந்தாலும், அந்த சந்தேகங்களை போக்கி சந்தோஷத்தை அருளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு முருகப்பெருமானுக்கு உண்டான சிறப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
அந்த மாதிரியான முருகப்பெருமானை வந்து நம்ம வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறது வார வாரம் வழிபாடு வச்சுக்கலாமா, இல்லை அனுதினமும் வழிபாடு வச்சுக்கலாமா, அல்லது எத்தனை வாரம் வழிபாடு தொடர்ந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்குங்கிற ஒரு குழப்பம் இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே முருகப்பெருமான வழிபாடு அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை நாளில் வழிபாடு வச்சுக்கலாம், அதுவே வியாழக்கிழமை நாளில் வழிபாடு வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக செவ்வாய் பகவானும் குரு பகவானும் எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமையும் மாறும் அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து வாரக்கணக்கில் வழிபாடு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய, அதாவது வாழ்க்கைக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா விரதம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அப்பாற்பட்டு பொதுவாகவே தொடர்ந்து ஒரு 6 வாரம் போனேன் 7 வாரம் போனேன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வகையில் 6 வாரம் விடாமல் முருகர் சன்னதிக்கு போகக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது நல்லது. விரதம் இருக்கும்னு கிடையாது, அந்த 6 வாரமும் இடைவிடாமல் போகணும். இப்போ ஏதாவது ஒரு காரணத்தில் வந்து இடையில ஒரு வாரம் போக முடியல அப்படிங்கும் பொழுது அது தடைப்பட்டுருது. நீங்கள் தொடர்ந்து 6 வாரமும் தடையில்லாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடைகளுக்கு நல்லதொரு விடை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த முருகப்பெருமானுடைய ஒரு அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு வந்து எத்தனை வாரம் போகலாம் அப்படின்னா தொடர்ந்து 6 வாரம் போகலாம். அதுக்கப்புறம் ஆயுள் முழுவதும் நீங்கள் போயிட்டுருக்கலாம். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் போக முடியாமல் அப்படி எப்படி வேணாலும் போய்க்கலாம். ஆயுள் முழுவதும் நீங்கள் போகிறத பற்றி கவலை கிடையாது. ஆனால் தொடர்ந்து 6 வாரம் இடைவிடாமல் போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுனாலே முருகப்பெருமானுடைய அருள் கிடைச்சதா நீங்கள் நினச்சிக்கலாம். முருகர் நமக்கு அருள் கொடுத்தாரா இல்லையா, இவ்வளவு நாள் கோயிலுக்கு வந்தோம் நல்லது நடக்குமா இல்லையாங்கிற சந்தேகத்துக்கு உங்களுக்கு நீங்களே விடை தேடுறது எப்படின்னா தொடர்ந்து 6 வாரம் இடைவிடாமல் தடையில்லாமல் போகக்கூடிய பாக்கியம் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
அறுபடை முருகப்பெருமான் அப்படிங்கிற திருவருள் முருகப்பெருமானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால் 6 வாரம் முருகர் கோயிலுக்கு வீடாமல் போகக்கூடிய ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயத்தை, ஏதாவது ஒரு கஷ்டமான காரியத்தை நினச்சி அந்த காரியத்தில் வந்து ஜெயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து 6 வாரம் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா ஏக மனதாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை சந்திக்க முடியும். பொதுவாகவே ஆன்மீகத்தில் ஒரு பழமொழி இருக்குது, ஆறுமுக வழிபாடு வச்சுக்கிட்டா வாழ்க்கையில் ஏறுமுகம் காண முடியும் அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த வகையில் அந்த ஆறுமுக பெருமானை 6 வாரங்கள் தொடர்ந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடர்ந்த மேன்மைகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் தொடர்ந்து கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
Okay sir. So நீங்க சொன்ன மாதிரி 6 வாரம் தொடர்ந்து போனா உங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்குன்னு சொன்னீங்க. சில பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மாத சுழற்சி பிரச்சனையால வந்து சில வாரங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை போக முடியாம இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம்? அதால ஏதாவது பிரச்சனையா?
நிகழ்ச்சிக்கு பதில் சொல்லும் பொழுது அந்த கேள்விக்கு நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். என்ன, இந்த மாதம் மாதம் வரக்கூடிய மாதவிடாய் காலங்கள் இருந்தால் கூட சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 6 வாரம் இடைவிடாமல் போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருது அப்படிங்கிறது. மாதா மாதம் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் கரெக்டாக அந்த 6 வாரம் போகக்கூடிய அமைப்பு ஒரு சில பெண்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத உண்மை. லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் போய்கிட்டு இருந்தால் கூட அதில் குறிப்பிட்ட அந்த 6 வாரம் வந்து தொடர்ந்து போகக்கூடிய பாக்கியம் ஒரு சில பேருக்கு தான் கிடைக்கும். அந்த வெகு சிலருக்கு மட்டும்தான் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். எல்லாருமே கோயிலுக்கு போவோம், எல்லாருமே விரதம் இருந்து எல்லாருமே கோடீஸ்வரராகும் அப்படிங்கிறது யதார்த்தம் இல்லை அப்படிங்கிறத பதார்த்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்ல, அந்த ஒரு வாரம் தவிர்த்துட்டாங்க, போக முடியலன்னா அடுத்த வாரத்துல இருந்து தொடரலாமா, இல்ல திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா?
அதாவது அந்த வாரம் போக முடியாத பட்சத்தில் அடுத்த வாரம் போகிறது தவறு கிடையாது. ஆனால் அடுத்த வாரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தடை ஏற்பட்டதுக்கப்புறம் அடுத்த வாரம் முதல் வாரமாக தான் கணக்கு வைக்க முடியுங்கிறத உண்மை.
Okay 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 sir. So கண்டிப்பா இந்த கேள்வி பலருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். நிகழ்ச்சியில வந்து தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.